பாருங்க, 10 to ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வந்து மாவு நல்லாவும் ஊறி வந்திருக்கு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ஒன்று நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஒன்று பாதியமாக இருந்தாலும் சாப்பிடும்போது நல்லா கடி போடும்போது நல்லா டேஸ்டாக இருக்கும். இது போல் கையால் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்களன்னா நான் ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய சைஸுக்கு இது போல் பொடியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அப்படியே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு முறை நீங்கள் சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் சுவை வந்து. இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இதெல்லாம் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் உருளைக்கிழங்குல உப்பு போட்டு வேக வைக்கல, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம சேர்த்து இருக்க சால்ட்டு, மிளகாய் தூள் அதெல்லாம் வந்து நல்லா வந்து கலந்து வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி இது போல் எடுத்துக்கணும். இப்போ நம்ம கிச்சன் டேப்ல வந்து கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து அப்ளை பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து இது போல வந்து திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டி எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இது தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு மாவை மட்டும் இது போல ஒரு பீஸ் மட்டும் எடுத்துட்டு திரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டஃபிங் வந்து ஒட்டுறதுக்காக மைதா மாவு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நம்ம பேஸ்ட் போல எடுத்து வச்சுக்கலாம், பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து மாவு வந்து நல்லா வந்து திரட்டி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, பாதி பீஸை நம்ம எடுத்துட்டு இது போல வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த மைதா மாவை வந்து இது போல அப்ளை பண்ணிட்டு திரும்பவும் வந்து இது போல ஷேப் வந்து கொண்டு வந்துக்கலாம். இந்த சைடும் வந்து நீங்க கொஞ்சமா வந்து அந்த மைதா மாவை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இது மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு சூப்பரான ஷேப் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ள நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை வந்து வச்சிடலாம். இது போல வச்சுட்டு இந்த கார்னர்ல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த மைதா மாவை கொஞ்சமா அப்ளை பண்ணிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாங்க. அப்பதான் நல்லா வந்து பிரிஞ்சு வராம இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. இது போல சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல கார்னர்ல அழுத்தி விட்டுக்குங்க, பிரிஞ்சு வராம இருக்கும். சூப்பரா வந்து சீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல எல்லா சீட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்க, இது போலவே நம்ம எல்லா ஷீட்டும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது பொரிக்கிறதுக்காக வந்து ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து ஒரு மீடியமா வந்து காய வச்சுக்கோங்க. ரொம்பவே ஹை ஃப்ளேம்ல இருக்கக்கூடாது. டக்குன்னு வந்து மாவு வந்து மேல் மாவு கருகி போயிடும். அதனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம தனித்தனியா வந்து போட்டு விடுங்க. இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு வந்து திருப்பி விடுங்க. பாருங்க, நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லா பீஸுகளையும் எடுத்துடலாங்க. இந்த அளவுக்கு வந்து வெந்து வந்தாவே போதும். இதுக்கு மேற்பட்டு விட்டீங்களா கருகி போன மாதிரி ஆயிடுங்க. இதே போல எல்லா ஷீட்டுகளையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
ரொம்பவே ஈஸியான மெத்தட்ல வீட்லயே வந்து செஞ்சிடலாங்க. ரொம்பவே அருமையான உருளைக்கிழங்கு ரோட்டுக்கடை சமோசா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.